சி ஆஃப் Sri Lanka வின் கிளிநொச்சி இரணைதீவு கடற்பிராந்தியத்தில் கைது செய்யப்பட்ட மீனவர்களில் இழுவை படகினை செலுத்தியவருக்கு இருபது மில்லியன் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதினைந்து பேருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் அதனை செலுத்த தவறின் ஆறு மாத சாதாரண சிறை தண்டனையும் அனுபவிக்க நேரிடும் எனவும் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது.
இழுவைப்படகினை செலுத்தியவருக்கு இருபது மில்லியன் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டதுடன் அதனை செலுத்த தவறின் ஆறு மாத சிறை தண்டனை விதித்து நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சி எஃப் Sri Lanka வின் கிளிநொச்சி இரணைதீவு கடற்பிராந்தியத்தில் கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி முப்பத்தி நான்கு மீனவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் இவர்களில் பத்தொன்பது பேர் கடந்த ஐந்தாம் தேதி ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டனர். எனினும் எஞ்சிய பதினைந்து பேரும் பயணித்த படகின் பதிவிலக்கம் வேறுபட்டதால் அது தொடர்பான வழக்கு விசாரணை இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் பி ஆர் ஐ ஜமீல் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதனிடையே யாழ் காங்கேசன்துறை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி கைது செய்யப்பட்ட பதிமூன்று இந்திய மீனவர்களின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பதிமூன்று மீனவர்களும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். இவர்களை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.